ஹலோ வியூவர்ஸ், வாழ்க வளமுடன். நாம் எல்லாருக்கும் கண்ணன் காளிங்கன் பா என்ற பாம்பை அடக்க காளிங்க நர்த்தனம் ஆடியது தெரியும். அந்த காளிங்க நர்த்தனம் ஆடிய இந் இடம்தான் இந்த மரத்தின் அடியில் உள்ள யமுனா நதி. இது பிருந்தாவனத்தில் உள்ளது. பிருந்தாவனத்தில் உள்ள இந்த மரம் பல ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையானது. ஆனால் கண்ணன் ஏறி இந்த வழியாக நடந்து சென்றுதான் கா காளிங்கன் மடுவில் குதித்தான். காளிங்கன் மடுவில் குதித்து காளிங்கனை அடக்கினான். அதனால் இந்த மரம் மிகவும் பசுமையாக இருக்கிறது என்பது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கருடன் அமிர்த கலசத்தை எடுத்து சென்று இந்த மரத்தின் ஒரு பகுதியில் வை வைத்து எடுத்து சென்றதால் இங்கு பானை போல் ஒரு அமைப்பு தெரிகிறது. அதுபோல் எடுத்து சென்றதால் இம்மரம் ஐயாயிரம் ஆண்டுகளாக பசுமையாக இருக்கிறது என்கிறார்கள். ஆனால் கண்ணன் ஏறி நடந்த இந்த மரம் பசுமையாகத்தானே இருக்கும். இது கண்ணனுடைய பாத கமலங்கள் பட்டதால் தீர்க்காயுசு பெற்று பச்சை பசையில் என்று இருக்கிறது. இதில் ஏறி இந்த மரத்தின் கிளைகளில் நடந்து சென்று காளிங்கன் மடுவில் குதித்து காளிங்கனை அடக்கி காளிங்க நர்த்தனம் ஆடினான் கண்ணன். ஆதலால் இம்மரம் மிக புனிதமானது. இது பிருந்தாவனத்தில் இருக்கிறது. உங்களுக்கு இதை பார்க்க விருப்பமானால் பிருந்தாவனுக்கு ஒரு முறை சென்று பார்க்க விருப்பம் என்ன விருப்பப்பட்டு
இந்த கதம்ப விருட்சத்தை பார்த்து புண்ணியம் பெறுங்கள். ராதே கிருஷ்ணா.